உங்கள் சேனலுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். என் சங்கத்து சார்பாகவும் என்னோட பெண்கள் நட்புகள் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். என் பேர் பொன்னேரி சுஜாதா. நான் 15 வருஷமாக இந்த மீடியாவில் இருக்கேன். ஒரு 6 வருஷத்துக்கு முன்னே தான் இந்த கார்டே எடுத்தேன். கார்டு எடுக்கும்போது எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை நடந்தது சீரியலில். ஸோ அதுக்காக நான் கார்டு எடுக்க வேண்டியதாக இருந்தது. இன்னைக்கு ஸ்டேஜுக்கு பார்த்தா கார்டு எடுக்காமலே நிறைய பேர் நடிக்கிறாங்க. அன்னைக்கு நாங்கள் கார்டு எடுக்கலை கார்டு எடுக்கலைன்னு ஒரு குத்தமாக சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நிறைய ஆர்டிஸ்ட் கார்டே இல்லாமல் 4 சீரியல் நடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கே 4 கால் ஷீட் வாங்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது எங்களுக்கு. நீங்கள் நடிக்க உங்களை தப்பு சொல்லலை, ஆனால் சென்னையிலேயும் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு 4 பேர் தான் வந்திருக்காங்க. நிறைய பேருக்கு விஷயம் தெரியாது. 4 பேருங்கிறது 400 பேருக்கு மேலே இருக்கும் லேடிஸ். அவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை இல்லாமல் தான் இருக்கும். ஏன் ஒரு சின்ன சின்ன வேலை கொடுக்கலாம்ல? பெருசாக ஹீரோயினிக்கு அம்மா அப்பா நெகட்டிவ் ரோல் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு 2 நாள் ஒரு மாப்பிள்ளைக்கு அம்மா கேரக்டரோ பொண்ணுக்கு அம்மா கேரக்டரோ இல்லை வேற ஏதோ ஒரு சின்ன சின்ன கேரக்டர் கொடுக்கலாம்ல. அதை ஏன் நான் நடிக்க மாட்டோன்றோமா, இல்லை எங்ககிட்ட நடிப்பு திறமை இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களான்னு எனக்கு தெரியல சார். தயவு கூர்ந்து அந்த ஒரு சின்ன உதவி மட்டும் நீங்கள் பண்ணுங்க. அதே சமயத்தில் கொரோனாக்கு முன்பு பின்புன்னு ஒரு 2 காலகட்டம் இருக்கு. கொரோனாக்கு முன்ன திடீர்னு 19ஆம் தேதி ஷூட்டிங் போயிட்டே இருந்தது. நாளையிலேருந்து கொரோனா, அதனால ஒரு வாரத்துக்கு ஷூட்டிங் கேன்சல் அப்படின்னாங்க. சரி, இது என்ன ஜுரம் தலைவலி மாதிரி தானே வந்துட்டு போக போகுது அப்படின்னு சந்தோஷமா சொந்த ஊருக்கு போயிட்டோம். ஆனா போன பிறகு தெரிஞ்சது 10 நாள் ஆச்சு, 20 நாள் ஆச்சு, எதுவுமே வேலை நடக்கல, பஸ்ஸு போல, எதுவுமே இல்லை, உலகமே ஸ்தம்பித்து நின்று போச்சு. அதுல நாங்களும் ஒரு துரும்பு, நாங்களும் அதுக்கு மேல ஸ்தம்பித்து நின்றுட்டோம். அப்புறம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு குடும்பத்தை நடத்துறதுக்கு. அண்ணனைய வேலைக்கு போனாதான் அண்ணனைய பொழப்பே ஓடும். இதெல்லாம் வாடகை வீடு வேற சென்னையிலன்னா சொல்லவா வேணும். சரி ரைட், ஊருக்கு போயாச்சு. அப்போ ஒரு ஃபோன் வந்துச்சு இந்த சின்ன திரையில இருந்து. ஏன்னா கார்டு எடுத்ததுனால என்னோட நம்பர் இங்கே ரிஜிஸ்டர் ஆயிருந்தது. ரவிவர்மா சார் ஃபோன் பண்ணார். அம்மா, கொரோனா டைம்ல நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களா நல்லா இருக்காங்களா, எங்களால ஏதாச்சும் உங்களுக்கு உதவி பண்ணணுமா, எதனா உதவி வேணும்னா கேளுங்கம்மா அப்படின்னாரு. ஆமா சார், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த அந்த பிரச்சனைகள் இருக்குன்னு. அம்மா, உங்க கார்டை எடுத்துக்கிட்டு நம்ம சங்கத்துக்கு வாங்க, என்னால முடிஞ்சது என்னோட தனிப்பட்ட ஒரு முயற்சியால ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன், அதை செஞ்சும் இருக்கேன், நீங்க வாங்க சேனலுக்குன்னாரு. சரின்னு என் பொண்ணை நான் சேனலுக்கு அனுப்புனேன் சார். நான் வர முடியல, நான் சொந்த ஊருக்கு போயிட்டேன், பஸ்ஸு கிடையாது. என் பொண்ணு மதுரை வாயில இருக்கா, அவட்ட கார்டை வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டு இதான் ஆஃபீஸு, இங்க அனுப்புனேன். உள்ள போன உடனே ஜெயந்த் என்று ஒருத்தர் இருந்தாரு. மா, பொன்னேரி சுஜாதாவா? அந்த அம்மாவை எனக்கு தெரியாதே, இதுவரையும் நான் பார்த்ததே இல்லையேனாரு. நான் தான் அந்த பொன்னேரி சுஜாதா, அவரை பார்த்துக்க சொல்றேன், இப்ப ரிஜிஸ்டர் பண்றேன் தனியா. திருப்பி அமுச்சிட்டாங்க, எதுவுமே கொடுக்கல. ஒரு வாரம் கழிச்சு என் பொண்ணு வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தா. அதுக்கப்புறம் இங்க வந்தேன். வந்த பிறகு எனக்கு தேவையான பொருள்கள் கொடுத்தாரு. எனக்கு மட்டும் இல்லைங்க, உங்க தெருவுல யாராச்சும் ரொம்ப பசியும் பட்டினியுமா இருந்தா, இந்த கூலி வேலைக்கு போகிறவங்களோ இல்லை ரோட்டில் இருக்கிறவங்களோ, ஏன்னா நிறைய பேர் ரோட்டில் வந்து கூடாரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ரொம்ப கோடீஸ்வரங்க கிடையாது. நம்ம ஊர்லேயும் நிறைய சின்ன சின்ன ஃபேமிலிகள் இருக்குது. அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி ஓ மூலியமாக அவங்களுக்கு சேர்க்கணும்னு ஆசைப்படுறேம்மானாரு. சரிங்க சார், எனக்கு நீங்கள் கொடுக்குறீங்களே அது எனக்கு போக நான் மிச்சம் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொன்னேன். அந்த உதவியும் பண்ணேன். அதெல்லாம் விட்டுறல சார். இப்போ எலெக்ஷனுன்னு ஒன்று நடந்துச்சு சார். ரெண்டு பேருமே ஓட்டு கேட்டாங்க, கரெக்டு தான். எங்களுக்கு யாரு தேவை, எங்களுக்கு யாரு வந்தா நல்லா இருக்கும், உதவி பண்ணுவாங்க. உதவினா பெருசா உதவி பண்ண வேணாம் சார். ஜஸ்ட் மா நல்லா இருக்கியா, எதனா ஷூட்டிங் போதா, சரி ஓகேம்மா, உனக்கு எதனா தேவைன்னா சொல்லுமா, ஹாஸ்பிட்டலில் எதனா வேணுமா, ஏதாச்சும் ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கா, நான் இன்னாருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீ போய் ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. ஆச்சா, எலெக்ஷனில் ஜெயிச்சாச்சு. நானே நினச்சிக்கோங்க சார், நான் உறுப்பினர் கார்டு தான் எடுத்திருக்கேன். நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன், பெருசாக நான் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ண விரும்பல, என்னோட பாயிண்ட் ஆஃப்ல கேட்குறேன். உறுப்பினர் கார்டு வச்சிருக்கேன், நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன். என்ன இந்த உறுப்பினர் கார்டுலேருந்து நீக்கணும்னா என்னை கூப்பிட்டு உட்கார வச்சுமா, நீ இந்த தப்பு பண்ணியிருக்க, உன்னை நீக்க போறேன் அப்படின்னு என்னை கேட்கணும். என்ன சார்ந்த ஒரு 10 பேர்கிட்ட பொன்னேரி சுஜாதா இந்த தப்பு பண்ணிட்டா, இவளை நீக்க போறோம், இது சரியான 10 பேர்கிட்ட பர்மிஷன் கேட்டு அந்த 10 பேரும் ஓட்டு போட்டிருந்தா என்னை நீக்கலாம். ஆனா அது இல்லாம ஒரு தலைவர் போஸ்டிங்ல இருக்கிறவையே நீக்கி இருக்கீங்கன்னா அப்ப நாங்கெல்லாம் ஏமாத்தனேன் சார், ஜுஜிபி சார் உங்களுக்கு. அதே சமயத்துல இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்ன காத்து மழை வெள்ளம் வந்துச்சு, கிரவுண்ட் ஃப்ளோர் தான் நாங்க, வீடு அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு சுத்தமா. இப்போ எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சிருக்கீங்கல்ல, உங்ககிட்ட பண உதவி கேட்கல, காசு கேட்கல, ஒரே ஒரு ஃபோன் கால், மா நல்லா இருக்கியா, எதனா உதவி தேவைப்படுதா, விடுங்க சார், ஃபோன் பண்றதுக்கு கூட உங்களுக்கு டைம் இல்லை. ஜஸ்ட் ஒரே ஒரு மெசேஜ் குரூப்ல மெசேஜ் போட்டு, நம்ம குரூப்ல இருக்கவங்களாம் சந்தோஷமா இருக்கீங்களா, நிம்மதியா இருக்கீங்களா, ஏதாச்சும் பிரச்சனைல இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கலாமே. அது கூட கேட்கல சார். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எப்படி சார் ஒரு நம்பிக்கை வரும்? நாங்க எல்லாருமே அதிருப்தியா இருக்கிறோம். நான் மட்டும் இல்லை சார், என் கூட இருக்க சக தோழிங்களும் அதே அதிருப்தியா தான் இருக்கிறாங்க. சரிங்க சார், சேனலுக்கு ஒரே ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட் சார். சேனல்ல நான் கேட்குற ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், தயவு செஞ்சு எங்களுக்காக உதவி பண்ணுங்க. சென்னையில இருக்கிற ஆர்டிஸ்டுக்கு நடிப்பு திறமை இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? நினைக்காதீங்க சார். எங்களுக்கும் நிறைய நடிக்க தெரியும் சார். நீங்க ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, என்ன கேரக்டர் வேணாலும் கொடுங்க சார், டைமு தேவையில்லை. ஜஸ்ட் அட்டன் செகண்டுக்கு என்னவா நடிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களோ அதுவாக நாங்க மாறி இருக்க தயாரா இருக்கிறோம். ஆனா ஒரு வாய்ப்பை கொடுக்க மாட்டேன்றீங்களா? அப்புறம் எப்படி சார் எங்க திறமையை நாங்க நிரூபிக்க முடியும்? எங்க ஆதங்கத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, எங்க தோழிங்களோட ஆதங்கத்தையும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மன்னிச்சுக்கோங்க, நான் எதனா தப்பா பேசினா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. என் தோழிங்க பேசுவாங்க, பேசுங்க.
மேடம்.
நான் கேட்டேன் என்னன்னா, இப்போ நீங்க சொன்னீங்க திறமை இல்லை திறமை இல்லைன்ட்டு.
ம்
உங்களுக்கு எல்லாருக்குமே திறமை இருக்கு. தமிழ் சினிமா நிறைய சீரியல் எடுக்கிறாங்க. உங்களை ஏன் வந்து அவாய்ட் பண்றாங்க?
அதுதான் சார் எங்களுக்கு தெரியல.
ஏன்னா இல்லைங்க, நீங்க சங்கத்துல இருக்கீங்க, சங்கத்துல சின்னத்திரை நடிகர் சங்கத்துல இருக்கீங்க. கண்டிப்பா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு தான் கொடுத்தாங்க.
கண்டிப்பா சார்.
மற்ற வெளி மாநிலத்தில் வரவங்களுக்குலாம் வந்து அதுக்கப்புறம் தான். ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஏன்னா உங்க தலைவர் சரியில்லை, இப்போ இருக்கிற தலைவர் சரியில்லையா?
நான் வந்து இதுல வந்து தலைவரை குத்தம் சொல்லவே விரும்பல சார்.
சரி, அந்த சங்க செயற்குழு தெரியுமா
ஏன்னா தலைவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில இந்த அம்மா நடிப்பாங்க, இந்த அம்மா நடிக்க மாட்டாங்க, இந்த அம்மா பேசுவாங்க, இந்த அம்மா பேச மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
மேடம்? இருங்க, பெப்சி ஒன்று இருக்கு சரிங்களா?
ம்
சினிமா சங்கம் பெப்சின்னு இருக்கு. அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு விஷயம்னா போய் குரல் கொடுக்குறாங்க. ஜஸ்ட் வந்து அந்த சாமான் ஒரு லேடியாக இருந்தால் கூட அவங்களுக்கு கூட போய் குரல் கொடுக்குறாங்க சரிங்களா? ஏன் உங்க சங்கம் வந்து உங்களுக்கு குரல் கொடுக்க மாட்டேங்குது?
இதையும் நாங்க கேட்டுட்டோம் சார். சார் ஏன் சார் நாங்க சங்கத்துல பணம் கட்டி சேர்ந்துருக்கிறோம், பணத்தை கூட விட்டுருங்க, நாங்க எங்க ஆதங்கத்தை உங்ககிட்ட செலுத்துறோம். நீங்க ஒரு 10 10 பேரா டெய்லி நம்ம சங்கத்துல ஒரு 2000 பேர் இருப்பான், ஒரு நாளைக்கு 50 பேரை ஒரு ஒரு சேனலுக்கும் 10 10 பேரா பிரிச்சு அனுப்புங்க எங்களை. நாங்க ஒவ்வொரு சேனல்லையும் போய் வெயிட் பண்றோம். அவங்க எங்களுக்கு ஒரு கேரக்டரை கொடுத்து நாங்க நடிக்கிறோம். நடிப்பு திறமை எங்க கிட்ட இல்லைன்னா அவங்களே அங்கிருந்து தூக்கி போட்டுற சொல்லுங்க சார், நாங்க சந்தோஷமா வந்துடுறோம் அப்படின்னு கேட்டிருக்கோம். அதுவும் இது வரைக்கும் செவி கொடுத்து கேட்கவே இல்லை. அந்த ஆதங்கமும் உள்ள இருக்கு சார். அதே சமயத்தில் தமிழே பேச தெரியாது சார். ஓப்பனா சொல்றேன் சார், தமிழே பேச தெரியாது.
ஏய், சிரிக்காத.
இப்படின்னு வாயை மட்டும் அசைக்கிறாங்க. அவங்க ஒரு நாளைக்கு 4 சீரியல் நடிக்கிறாங்க சார், 4 கால் ஷீட் வாங்குறாங்க. எப்படி வாங்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியல சார். விட்டுருங்க சார், ஹீரோயினிக்கு அம்மா விட்டுருங்க, அக்கா விட்டுருங்க, அத்தை விட்டுருங்க, நெகட்டிவ் விட்டுருங்க. வேலைக்காரி கேரக்டர் சார், ஜஸ்ட் வேலைக்காரி கேரக்டர். அந்த வேலைக்காரி கேரக்டர் கூட நாங்க தகுதி இல்லாம போயிட்டோமா? எங்களோட மிகப்பெரிய ஆதங்கமே வேலைக்காரி கேரக்டர் சார். எங்க போனா வேலைக்காரி கேரக்டர் கூப்பிடுப்பா, அந்த வேலைக்காரி கேரக்டர் கூப்பிடுப்பா அப்படின்றாங்க. கூப்பிடும்போது நாங்க பெருசா அதை வந்து பாதிப்பா எடுக்கல. ஏன் எடுக்கலைன்னா அது நம்ம கேரக்டர். நம்ம இண்டிவிஜுவலா பொன்னேரி சுஜாதா கெத்தா இருக்கலாம், அங்க போய் இருக்கும் போது அந்த கேரக்டர் பேர் வச்சுதான் கூப்பிடுவாங்க, சந்தோஷமா ஏத்துக்கிறோம். ஆனா அந்த வேலைக்காரி கேரக்டருக்கே எங்களை செலக்ட் பண்ணல. போட்டோ அனுப்புவார் டைரக்டர், சொல்வாரு நீ சூப்பரா நடிக்கிறமா நான் அனுப்புறேன்னாரு. மேனேஜர் அனுப்புவார் போட்டோ, ஏடி அனுப்புவாங்க, எல்லாருமே அனுப்புவாங்க. ஆனா சேனலுக்கு போகும்போது செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி அட்டன் செகண்ட் திரும்பி வரும் சார். சேனல் ஒத்துக்கலன்றாங்க. அந்த சேனல்ல இருக்கிறவங்களுக்கு நாங்க என்ன தப்பு பண்ணோம்னு எனக்கு தெரியவே இல்லை. தயவு செஞ்சு மறுபடியும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கையெடுத்து கூப்பி கேட்டுக்கிறேன். எங்க பெண்களுக்கு ஒரு எதிர்காலத்தை கொடுங்க, ஒரு வழியை கொடுங்க. நீங்க நடிக்க வாய்ப்பு கொடுத்து நாங்க நடிக்கலைன்னா தயவு செஞ்சு தூக்கி போட்டுலாம், நாங்க வெளியே மூச்சு விட மாட்டோம். சந்தோஷமா திரும்பி வந்தோம். நமக்கு நடிப்பு திறமை வரலச்சி, நம்ம ஏன் மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்றதுன்னு. ஆனா நடிப்பு திறமை இருந்து ஒரு வேலைக்காரி கேரக்டர் கூட கிடைக்கல என்பது எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா சார்? நீங்க எதனா கேட்கணும்னா தயவு செஞ்சு கேட்கலாம் சார்.
மேடம், நீங்க சினிமாவில் நடிச்சிருக்கீங்க, சீரியலும் நடிச்சிருக்கீங்க. ஆனால் வந்து இப்போ இவங்க ஆதங்கம் என்னன்னா, சினிமாவில் கூட வந்து சில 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 விஷயம் நல்ல விஷயம் பண்ணுறாங்க, ஆனால் சின்ன திரையில வந்து சில விஷயம் பண்ணுறதே கிடையாது, எங்களுக்கு மதிக்கிறதே கிடையாதுன்றாங்க. அப்போ எதுக்கு இந்த சங்கங்கள்லாம்?
சங்கம் வந்து நமக்கு ஒரு கார்டு கொடுத்து பாதுகாப்பு தான்.
பாதுகாப்பு தான் மேடம். அந்த பாதுகாப்பு என்னன்னா, இப்போ ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்கான்னு வச்சிங்களேன், அந்த கார்டு இருந்தால் தான் உங்களை அலோவ் பண்ணுவாங்க சேனலுக்குள்ள. சேனலும் சரி, படத்துலையும் சரி, அலோவ் பண்ணிட்டு கார்டு இருந்தால் அதுக்கேற்ற சம்பளம், கார்டு இல்லாதவங்களுக்கு அதுக்கேற்ற சம்பளம், சரிங்களா?
ஆமாம். ம். ஆமாம்.
ஆனால் வந்து முன்னுரிமை யாருக்குன்னா கார்டு இருக்குன்னு மட்டும்தான். ஏன் உங்களுக்கு தர மாட்டாங்க?
அதுதான் எங்களுக்கு சின்ன திரையில் மட்டும் அந்த கேள்விக்கு பதிலே கிடைக்கல சார். இப்போ நாங்கள் படங்களில் இப்போ நான் 1997 வந்தேன். பொண்ணு விளையிற பூமி ராஜகிரண் சொந்த படம். அந்த படத்தில் தான் நான் முதல் முதல்ல அவர்கிட்ட டயலாக் பேசி நடித்தேன். அப்போ ஆரம்பித்து நான் 2 சின்ன சின்ன பசங்களை கூட்டிகிட்டு இங்கே சென்னையில் நம்பி இந்த சினிமாவை நம்பி வந்தது சார். அப்போ எனக்கு படங்கள் நிறையா வந்துச்சு. நான் டப்பிங் யூனியனில் மெம்பரு, நடிகர் சங்கத்தில் மெம்பரு, ஜூனியர் ஆர்டிஸ்ட் சங்கத்தில் மெம்பரு. இந்த ஒரு கார்டு தான் எனக்கு இல்லாமல் இருந்தது. நம்ம சின்ன திரையில் நம்ம போகும்போது, நம்ம சீரியல் பண்ணும்போது இது எனக்கு தேவை, அதுக்காக நம்ம பாதுகாப்புக்காக எடுத்துக்கலான்னு இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கார்டு எடுத்தேன். எல்லாருமே சத்தம் போட்டாங்க, இத்தனை கார்டை வச்சுட்டு இது ஏன் எடுக்கிறேன்னு. ஆனால் சின்ன திரையில் எனக்கு ஒரு பிரச்சனைனா அது நான் தலைவர்கிட்ட கேட்கணும்ல, அதுக்காக நான் எடுத்தேன். ஆனால் படங்களில் எத்தனையோ படங்களில் நடிச்சிட்டேன் சார், டப்பிங் பேசியிருக்கிறேன். ஆனால் சின்ன திரையில் ஆரம்பத்தில் நான் வந்த புதுசில் பொதிகை சேனல்லேருந்து ஆல் இண்டியா ரேடியோவில் டப்பிங் பேசியிருக்கேன். மதர்லேண்ட் பிக்சர்ஸு, அன்சா விசனு, நம்ம ஏவிஎம்குள்ளே அத்தனை சீரியல் நிறையா கூப்பிடுவாங்க. பாலச்சந்தர் பண்ண அத்தனை சீரியல்லையும் நான் நடிச்சிருக்கேன் சார். இப்படி பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் நடித்த நான் இப்போ இடையில இப்போ இந்த 4 வருஷமாக சேனலுக்குள்ளே கேட்டால் சேனல் சேனலுங்கிறாங்க. நான் சொல்கிறேன், இப்போ நான் நிறைய ஹீரோ ஹீரோயினுக்கு அம்மாவை நடித்தேன். இப்போ எனக்கு ஒரு வேலைக்காரி கேரக்டர் கூட கொடுங்க, நான் பண்ணுறேன்னு தான் சொல்கிறேன். நான் தெரிஞ்ச டைரக்டர் மேனேஜர் எல்லாமே போட்டு அனுப்புகிறாங்க. ஆனால் சேனல் வந்து வேண்டான்னு திரும்பி வரும்போது என் மனசு வலிக்குது சார். நான் என் குழந்தைகளை இதே சினிமாவில் காப்பாற்றி 2 பசங்களை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டேன். ஆனால் இப்போ என்ன நான் காப்பாற்றிக்க முடியல சார், வருத்தமாக இருக்குது. ஒரு குடும்பத்தையே காப்பாற்றுறேன் என்னால், ஏன் ஒருத்தையை காப்பாற்றிக்கிறதுக்கு இப்போ நான் போராடுறேன். ஏன் இப்போ சின்ன திரைக்குள்ள மட்டும் ஏன் இப்படி விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஆதங்கமாக இருக்குது. எதிர்நீச்சல்னு ஒரு சீரியல் பண்ணேன் 5 வருஷத்துக்கு முன்னாடி. அவரது நான் கைராசி குடும்பம் பண்ணுனால அவரே கூப்பிட்டு இந்த கேரக்டர் கொடுத்தாரு. இப்போ அது முடிஞ்சிருச்சு. இப்போவும் போராடுற வேற எந்த சீரியலுக்குள்ளேயும் என்னால் நுழைய முடியல சார்.
ஒருவேளை நீங்க ஆர்டிஸ்ட் ஆயிட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களை சேர்க்கலையோ சினிமால?
என்ன சார் நாங்கள் கேட்க
சார்? சின்ன திரையில இருக்கிறவங்களும் ஆர்டிஸ்ட் தானே சார். அப்படி பார்த்தா
இல்ல மேடம், அவங்கள கேட்குறேன். ஏன்னா அவங்க வந்து சினிமால இருந்து தொடர்ந்து நீங்க நடிச்சிட்டு வந்தீங்க.
இப்போ
இப்போ வந்து ஏன்னா இப்போ நான் கூட உங்களை பார்க்க வச்சுக்கோங்க, வியந்து தான் பார்ப்பேன். அவங்க சினிமா ஆர்டிஸ்ட்பா, நம்ம கூப்பிட்டா வருவாங்களான்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயம் இருக்குல்ல மேடம்.
அப்படியெல்லாம் இல்லை சார்.
ஆ
இப்போ என்ன தெரியுங்களா, ஒரு சீரியலில் நடிக்கிறவங்களையே இப்போ விஜய் டிவி எடுத்துங்க, சன் டிவி எடுத்துங்க, அதுக்குள்ளே நடிக்கிறவங்களையே ஒரு சின்ன சின்ன கேரக்டர் கூட இந்த சீரியல்லேருந்து அந்த சீரியலில் கூப்பிட்டு கொடுக்குறீங்க. ஏன் அவங்களுக்கு தான் பர்மனெண்ட்டாக ஒரு சீரியல் 2 சீரியல் இருக்குல்ல, எங்களை மாதிரி ஆளுகளை ஒரு சின்ன சின்ன கேரக்டர் கொடுத்தா என்ன சார்? அதே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே.
போராடி போராடி நானும் 2 வருஷமாக நான் சீரியலில் நுழையிறேன்னு பார்க்குறேன், நுழையவே முடியல. யாரை கேட்கறது என்ன பண்ணுறது? யாரை கேட்டாலும் சேனல் முடிவு பண்ணுது. சேனலுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சோம், அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம என்ன ஒரு வேலைக்காரி கேரக்டர் கூட நடிக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லையா அப்படிங்கிறது மனசு ஆதங்கமாக இருக்குது. நான் இப்போ சேனலுக்கு வைக்கிற ஒரே இது என்ன தெரியுமா, எங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கும் வேலை கொடுங்க. ஒருத்தரையே திருப்பி திருப்பி ஏன் யூஸ் பண்ணுறீங்க? அவங்க மட்டும்தான் நடிகர்களா? நாங்கள் நடித்தா நான் யாரும் பார்க்க மாட்டாங்களா? இல்லை யாராவது பொதுமக்கள் இவங்க நடித்தா இவங்க சரியில்லை, ஆள் நல்லா இல்லை, நாங்கள் பார்க்க மாட்டோம்னு சொல்கிறாங்களா சார்? சேனல் ஏன் இப்படி எங்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்கிறத எங்களுக்கு ஆதங்கம்.
அது காஸ்டிங் டைரக்டர் தான் மேக்ஸிமம் முடிவு பண்ணுவாங்க. மேக்ஸிமம் காஸ்டிங் டைரக்டர் தானே அவங்களுக்கு அந்த நீங்கள் சொல்ற மாதிரி
என்னங்க,
இல்லை சார், கேஸ்டிங்
ஆர்டிஸ்ட்.
அவங்க எல்லா நமக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணி ஃபோட்டோ அனுப்புவாங்க.
டைரக்டர் அதை தான் சார் சொல்கிறாரு.
ஃபோட்டோ அங்கே சேனலில் ரிஜெக்ட் ஆகி வந்துடுது. அவங்க யாரை கை காட்டுறாங்களா, இவங்களை போடுங்கன்னு சொன்னால் அவங்கள போடுறாங்க.
இல்லை, இப்போ உங்களுக்கு எடுக்கிறதா இருந்தால் அவங்களுக்கு ஆடிஷன் வச்சு தானே எடுப்பாங்க ஜென்ரலாகவே.
இல்லை சார், நாங்கள் ஆர்டிஸ்ட்டுங்கிறனால ஆடிஷனெல்லாம் வைக்க மாட்டாங்க சீரியலில், எல்லாருக்குமே தெரியும்.
அப்படி வைக்க மாட்டாங்க.
இப்போ டைரக்டாக ரெஃபர் பண்ணுவார், இவங்க நிறைய பண்ணியிருக்காங்க இவங்களை போடுங்கன்னு. அவர் வார்த்தைக்கு மரியாதை இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் அவங்க தான் டைரக்டர் மேனேஜர் சொன்னால் போதும். நான் நிறைய சீரியல் பண்ணியிருக்கேன் சார். ஆனால் இப்போ நான் சீரியல் நான் ஆர்டிஸ்டே இல்லைங்கிற மாதிரி ரிஜெக்ட் ஆகும்போது எனக்கு மனசு வேதனையாக இருக்குது.
ஏன் நீங்கள் சங்கத்தில் அதை கம்ப்ளைண்ட் பண்ணல? அதை பற்றி சங்கத்தில் அதை பற்றி நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ்
என்னங்க
கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு சார், சொல்யூஷன் இல்லை.
பண்ணலையா?
பண்ணாலும் யாரும் அது கேட்க முடியல சார். நான் பெப்சியே கேட்குதானே எனக்கே தெரியல.
மேடம் இப்போ நீங்கள் சொல்ல வரது பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், எந்த ரெஸ்பான்ஸும் வரது கிடையாதுன்றீங்க.
ஆ ம்
அதுக்கு வந்து முன்னெடுத்து போகிறது வந்து உங்கள் சங்கம் தான் இருக்கணும்ல. இப்போ உங்கள் சங்கத்தில் தலைவர் இருக்காங்க, செயலாளர் இருக்காங்க. எங்கள் ஆர்டிஸ்ட்லாம் வந்தால் ஏன் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்க? அவங்க பெரிய பொறுப்புல பெரிய ஆக்டிங் கேட்குறாங்க, சாதாரண ஆக்டிங் கேட்குறாங்க, அது கூட உங்களால் கொடுக்க முடியல. அவங்க தான் மேடம் கேட்கணும்.
இப்போ பெப்சி வந்து
ஏன்னா உங்களை மாதிரி சார்
நிறைய மீட்டிங்கில் நீங்கள் கேட்ட கொஸ்டினை நாங்கள் கேட்டுட்டோம் சார், பதிலே இல்லை சார்.
பெப்சிங்கிறது 23 கிராஃப்ட் சேர்ந்தது.
பெப்சி இல்லை மேடம், உங்கள் சங்கம் தான்
நம்ம
இப்போ இந்த
சொல்கிறேன்.
சின்னத்திரை
சின்னத்திரை சங்கம், சின்னத்திரை சங்கத்தில் தலைவர் கேட்கணும்.
ஆமாம்.
எங்களோட ஆதங்கம் அதுதான். இப்போது இருக்கிற இவர் கேட்பாரா கேட்கலையோ தெரியல. இவர் நல்ல மனிதர் சார், ரவிவர்மா சார். அவர் பீரியடில் நாங்கள் நல்லா இருந்தோம், நல்லா ஹெல்ப் பண்ணார், நல்ல ஒரு மரியாதை, ஆர்டிஸ்ட்டுங்கிற மரியாதை கொடுத்தாரு. இப்போ அந்த மரியாதை இல்லை, நமக்கு எந்த பதிலும் இல்லை, எதுக்குமே நம்ம அங்கே போனாலும் மரியாதை கிடையாது. இப்போ இவர் தலைவராக வந்தால் எங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதே இந்த தலைவர் பேசுவார் சேனலில்.
இல்லைம்மா, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து இருக்கிற இதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற உரிமை கூட
மேடம், ஒட்டு மொத்தமாக எத்தனை நடிகர்கள் மேடம் வாய்ப்பு இல்லை உங்களுக்கு இப்போ?
ஆ
நம்ம சீனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு நம்ம ஆளுங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க.
ஆமாம்.
ஓகேங்களா சார்? ஒரே விஷயம் என்னென்னா, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்குன்னு ஒரு இது இருக்குது சார், ஓகேங்களா? சங்கம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது. ஆனால் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து கொடுக்குற இது கூட பார்த்தீங்கன்னா எங்கள் ஆளுங்களுக்கு எதுவுமே கிடையாது. எதை கேட்டாலுமே எங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாமே முடிஞ்ச உடனே போயிட்டு ஒரு சேனல்ன்ற ஒரு அவங்க மேலே வந்து பழிய போட்டுறாங்க. எதை எடுத்தாலுமே சேனல் டிசைட் பண்ணணும், சேனல் டிசைட் பண்ணணும். என்ன எல்லாமே எப்படி இது பண்ணாலுமே நாங்கள் உங்களை செலக்ட் பண்ணாலுமே சேனல் வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ணுது.
எல்லாமே ஒரு பழியை எங்கே போடுறாங்கன்னா சேனல் அவங்க மேலே தான் போடுறாங்களே தவிர, ஆனால் சேனல் இதில் எந்த இதுவுமே கிடையாது. அவங்க என்னமோ டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சேனல் மேலே தான் ஒரு பழியை போடுறாங்களே தவிர எங்களை மாதிரி நலிந்த கலைஞர்களுக்கு யாருக்குமே இல்லை. கிட்டத்தட்ட நான் எடுத்து 15 வருஷம் ஆகுது. 15 வருஷம் ஆகுது, எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கூட கிடையாது. எதை போய் கேட்டாலுமே சேனல்ஸ் முடிவு பண்ணலாம் சொல்கிறாங்களே தவிர எங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? எங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இருக்குது. அப்படின்னும் போது நாங்கள் வெளியில தான் போக வேண்டியதாக இருக்குது. என்ன இதே ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு பாருங்கள், அவங்க கூப்பிட்டு அவங்களுடைய ஆட்களுக்கு தான் வேலையை கொடுக்குறாங்க தவிர வெளி ஆட்களுக்கு யாருக்குமே வேலையை கொடுக்கறது கிடையாது. ஆனால் அப்போ ஏன் என்ன இங்கே இருக்கிறது எங்கள் சங்கத்தில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான், 2000 பீப்புள்ஸ் தான், ரொம்ப கிடையாது. ஆனால் அந்த 2000 பேரில் எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா வெறும் 10 பேர் 15 பேர் தான் இருப்பாங்க, நடிப்பாங்களே தவிர மீதி இருக்க கலைஞர்கள் யாருமே எங்களுக்கு இதுவே பண்ணுறது கிடையாது. என்ன இப்படி தான் இருக்கிறோம் எல்லா மெம்பர்ஸுமே. அதே மாதிரி வெளியில் இதே இது மற்ற சேனல்லாம் போயிட்டு மற்ற ஊர்களுக்கு போயிட்டு நம்மளால தமிழ் ஆளுங்களை போய் ஒர்க் பண்ண முடியுமா? என்ன ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளை தவிர அதர் ஸ்டேட்லேருந்து வந்து நடிக்கிறவங்க தான் இங்கே அதிகம் நம்மளை தவிர. ஆனால் அவங்களுக்கு தமிழ் கூட தெரியாதுங்க. அவங்களுக்கு டப்பிங் நம்ம ஆளுங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன தமிழ் கூட சும்மா ஒரு வார்த்தை கூட தெரியாது. என்னன்னு கேட்டால் எதை கேட்டாலுமே சேனல்ஸ் முடிவு பண்ணுறாங்க. இந்த ஒரு பழியை வந்து அபாண்டமான ஒரு பழியை வந்து வைக்கிறாங்க. அதனால சேனல்ஸ் ஆகிய நீங்கள் தான் வந்து எங்களை மாதிரி இல்லை நலிந்த கலைஞர்களுக்கு உதவுமாறு பணியோடு உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் சேனலுக்கு வைக்கிறது வேண்டுகோள் தான்.
சார்
நாங்கள் ஆதங்கமாக தான் சொல்கிறோம். அதை தப்பாக எடுத்துக்காம எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் தான் நாங்கள் கேட்டுக்கிறோம். வணக்கம் சார்.
மேடம் இப்ப நீங்க சொல்ல வரது பாத்தீங்கன்னா
ஒரு செகண்ட் சார், ஒரு செகண்ட்.
இரு, கேள்வி கேட்டு கேள்வி.
தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு சார். இதை நாங்க எங்க போய் தட்டணும்? சேனலுன்னு ஒண்ணு சொல்றாங்க சார். அந்த சேனல் எங்க, யாரை போய் பார்க்கணும், எந்த சேனல் வாசல்? இப்படி ஒரு 2 சேனல் வாசல்ல போய் நான் கேட்ல இருந்தேன் சார். எந்த சேனல்னு சொல்ல விரும்பல. கேட்ல சாயந்தரம் வரை இருந்தோம், யாரையுமே பார்க்க முடியல. மா இது மாதிரி நீ அனாமுத்தா வந்தா யாரையும் பார்க்க முடியாதுமா, யாருமா உங்களை இங்க வர சொன்னா? அப்படி யாரும் இங்க சேனல்ல கிடையாதுமா, நீங்க போங்கம்மா, உங்களை யாரை அனுப்புனாங்களோ அங்க போய் பாருங்கம்மான்றாங்க. சேனலு சேனல்னா அந்த சேனலுக்கான வழியை மட்டும் நீங்க ஜஸ்ட் இதுதாம்மா கோடுன்னு ஒண்ணு போடுங்க சார். நீங்க சேனலுக்கு போற கோடு இதுதாம்மான்னு சொல்லுங்க சார். நாங்க ரோடை போட்டு தார் ரோடை போட்டு வண்டியை விட்டு நாங்க போயிட்டே இருப்போம் சார்.
மேடம், பெரிய பெரிய சேனல் மட்டும்தான் மேடம் சீரியல் எடுக்கிறாங்க.
ம்
மற்ற சேனல்லாம் வந்து என்ன பண்றாங்க, சீரியல் எடுத்து வாங்கி போடுறாங்க. ஸோ அப்போ இருக்கும்போது நீங்க எப்படி மேடம் சேனல்லே குறை சொல்லு இருக்கீங்க?
எல்லா சேனலையும் நாங்க குத்தம் சொல்லல சார்.
இல்ல பெரிய சேனல் சொல்றேன் நான்.
புதுசா சீரியல்னு நிறைய சீரியல் போகுது சார். இன்னைய காலகட்டத்தில் நிறைய சீரியல் போகுது.
எல்லா சேனல்லையும் நிறைய சீரியல் தான் போகுது.
ஆனா ஒரு சீரியலா நடிக்கிறவங்களே 4 சீரியலா நடிக்கிறாங்கல்ல, அந்த 4 சீரியல்ல நடிக்கிறவங்கள 2 சீரியலுக்கு மாத்துங்க. அந்த 2 சீரியல்ல இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுன்னு தான் கேட்கிறோம் சார்.
இப்போ ஹீரோயின்லாம் நடிக்கிறாங்க மேடம், அவங்களாம் கார்டு எடுக்கிறது கிடையாது. அதே மாதிரி ஹீரோ எடுக்கிறாங்க, அவங்களாம் கார்டு எடுக்கிறது கிடையாது. இப்போ வந்து நீங்கள் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா எங்கள் பெண்களை மட்டுமே ஒதுக்கி வைக்கிறாங்க. ஆண்கள் மேக்ஸிமம் யாரும் வந்து இந்த இது இவ்வளோ பெரிய கம்ப்ளைண்ட்லாம் சொல்லவே இல்லை. அவங்களுக்கு என்ன ரொட்டீன் முறையில் ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா எல்லாருக்குமே வேலை கொடுக்குறாங்க, எங்களுக்கு மட்டுமே எங்களை தவிர்க்கிறாங்க நீங்கள் சொல்ல வரீங்க. அங்கே வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன்னா லேடிஸ்னால பிரச்சனையா இல்லை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய திரையில வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்கு, சரிங்களா? அது மாதிரி விஷயம் உங்களுக்கு வருதா? இல்லை பணம் மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வருதா? இல்லை வந்து உங்களுக்கு எடுத்த உடனே வந்து இந்த ப்ரொடக்ஷன்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களே உங்களுக்கு கேன்சல் பண்ணிடுறாங்களா? அது மட்டும் தெளிவுபடுத்திடுங்க.
இல்ல இல்ல சார், நீங்க சொல்ற
சார், சினிமாவில் முன்னேறணுங்கிறக்காக தவறு பண்ணுறது அவங்கவுங்க சௌரியம். அதை சினிமாவை குத்தம் சொல்லவே மாட்டேன். நானும் தான் வந்தேன், 2 குழந்தைகளை காப்பாற்றி 25 26 வருஷமாக நான் சென்னையில் வாழ்கிறேன். அந்த தப்பு பண்ணால் தான் சினிமாவில் வாழ முடியுங்கிறதெல்லாம் பொய் சார். அது அவங்கவுங்க சௌரியத்துக்காக பண்ணிக்கிறது. நாங்கள் அதெல்லாம் நாங்கள் தப்பே சொல்லலை. எங்களுக்கு நேர்ந்து கலந்து எங்களை மாதிரி ஆளுகளுக்கு வேலை கொடுங்க. சேனலில் இருக்கிறவங்களுக்கே ரவுண்டப்பில் இருக்கிறவங்களுக்கே கொடுத்தா அவங்கள நல்ல ஹையாக தூக்கி விடுறீங்க. ஆனால் கஷ்டப்படுறவங்களுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறது தான் கேள்வி. மற்றபடி ஒரு அதை வந்து நாங்கள் கேட்குறோம், பணிவாக தான் கேட்குறோம். யாரையும் நாங்கள் குறை சொல்ல விரும்பலை.
பெருசா கேரக்டர் கேட்கல சார். நாங்க எல்லாருமே ஜஸ்ட் ஒரு மாசத்துல 2 நாள் 3 நாள் கேரக்டர் தான் வரும் சார். அதை கொடுங்களேன். அந்த ஒரு 2 நாள் 3 நாள் கூட நாங்க மாச கணக்கா எங்க குடும்பம் ஓட்ட முடியும்ல. அந்த ஆதங்கத்தை தான் சார் நாங்க பதிவு பண்ண விரும்புறோம்.
Okay madam, thank you.
நீ பேசு.
Thank you sir, thank you sir.
இதோ அவங்க அதோ பேசு.